தமிழ்நாட்டில் வெளிமாநிலத்தவர்கள் தாக்கப்படுவதாக பொய்யான வீடியோக்களை பரப்புவோரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என லோக் ஜனசக்தியின் தேசிய தலைவர் சிராக் பஸ்வான் வலியுறுத்தியுள்ளார். தமிழ்நாட்டில் பீகார் மாநில தொழிலாளர்கள் தாக்கப்படுவதாக கூறப்படும் விவகாரம் குறித்து ஆளுநரை சந்திக்க வந்த அவர் சென்னை பல்லாவரத்தில் செய்தியாளர்களை சந்தித்தார். அப்போது பீகாரைச் சேர்ந்த ஏராளமான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் பணிபுரிந்து வருவதாக கூறினார். அவர்களுக்கு தமிழ்நாட்டில் அச்சுறுத்தல் ஏற்பட்டிருப்பதாக வெளியாகி இருக்கும் செய்திகள் தமக்கு வேதனை அளிப்பதாக குறிப்பிட்டார். அதே நேரத்தில் தமிழ்நாட்டில் வெளிமாநிலத்தவர்கள் தாக்கப்படுவதாக வெளியாகியுள்ள செய்திகள் வதந்திகள் என்றால் பொய்யான வீடியோக்களை பரப்புவோரை உடனடியாக கைது செய்ய வேண்டும் என்றும் சிராக் பஸ்வான் வலியுறுத்தினார்.
Minister of my state would have worked for the betterment of my state, for the development of my state. Definitely my state would have been at a better position and the people of my state didn't need to do this migration. They didn't need to go out of my state. They would have been working in my own state. The reason why these people have migrated to the various states of our country is because of the lack of opportunities in my state.
இதைத் தொடர்ந்து கிண்டி ஆளுநர் மாளிகையில் தமிழ்நாடு ஆளுநர் RN ரவியை சிராக் பஸ்வான் சந்தித்து பேசினார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், பீகார் மக்கள் தமிழ்நாட்டில் தாக்கப்படுவதாக சமூக வலைதளங்களில் பரவும் வீடியோ குறித்து விசாரணை நடத்த ஆளுநரிடம் கோரிக்கை வைத்ததாக கூறினார். யார் இந்த சமூக விரோத செயல்களில் ஈடுபட்டார்களோ அவர்கள் மீது காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்றும் சிராக் பஸ்வான் கேட்டுக்கொண்டார்.